உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அப்பா அம்மாவை வணங்குனா வாழ்க்கையில வந்து நம்ம வேற லெவலுக்கு போயிடுவோம்னு சொல்றீங்க இல்லையா, அதுக்கு முக்கிய காரணம் சார்?
அம்மா, நம்ம தமிழ்நாட்டில் மிக பெரும் லெஜெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் கலைஞர் ஐயாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும். அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு மிக பெரும் பிரம்மாண்டத்தை முன்னேற்றத்தை அடைந்தார்கள் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் அவர்கள் பெற்றோரை மதித்தது. ஒருத்தருக்கு நல்ல பேச்சு வருது, நல்ல ஒரு முக வசீகரம் இருக்கிறது, செல்வ வளம் சேருகிறது என்று சொன்னால் அவர் அவரது அன்னையை போற்றுபவராக இருப்பார். மூன்று ஆறு பத்து பதினொன்னுல லக்னத்திலிருந்தோ சந்திரனிலிருந்தோ சூரியன் இருந்து விட்டால் குறைவில்லாத பணம் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்பொழுது அந்த சூரியன்ற உறவின் காரகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா தந்தை. எந்த ஜாதகத்திலே எந்த ராசியா இருந்தாலும் சரி, எந்த தசாபுத்தியாக இருந்தாலும் சரி, உடனே பணம் வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? எந்த ஒரு பொருளை நேசிக்கிறோமோ, எதனிடம் அன்பு செலுத்துகிறோமோ அதை நம் மனம் ஈர்க்க துவங்கிவிடும். வடநாட்டினர்லாம் இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு போய் குலதெய்வம் என்ன அப்படின்னு போய் கிராமங்களில் தேட முடியாது. அதுபோல் இருப்பவர்கள் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சாதாரண ஒரு வெள்ளி தகட்டில் எடுத்து குலதெய்வம் துணை அப்படின்னு எழுதி வச்சுட்டு அதை தினமும் வணங்குறாங்க. நல்ல செல்வ செழிப்போடு தானே இருக்காங்க. குலதெய்வம் என்பது உங்கள் அம்மா அப்பா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. உங்க ஏரியால நடக்கக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆதன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஷோக்கு கெஸ்டா வந்திருக்கவர் astrologer bhavani anand சார் அவர்கள். வணக்கம் சார்.
சகோதரி வணக்கம்மா, உங்க கேள்விகளை தொடரலாம்.
ம் சார், வந்து பொதுவாகவே வந்து நீங்கள் உங்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, இல்லை நீங்கள் கொடுக்குற இன்டர்வியூஸ்லேயும் சரி, நம்ம அப்பா அம்மாவை வணங்குனா வாழ்க்கையில் வந்து நம்ம வேற லெவலுக்கு போயிடுவோம்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு முக்கிய காரணம் சார்?
அம்மா, நம்ம தமிழ்நாட்டில் மிக பெரும் லெஜெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் கலைஞர் ஐயாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும். அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு மிக பெரும் பிரம்மாண்டத்தை முன்னேற்றத்தை அடைந்தார்கள் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் அவர்கள் பெற்றோரை மதித்தது, குறிப்பாக அவரது தாயை மதித்தது. என்றைக்குமே நம்ம ஜாதகத்திலே ஒரு காலபுருஷ தத்துவம் அப்படின்னு எடுத்தோம்னா நாம மேஷத்தை தான் நாம லக்னமாக எடுத்துக்கணும். உலகத்தில் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது சுகஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த சுகம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையானது எல்லா நலன்களையும் வளங்களையும் வாழ்க்கையிலே தந்துவிடும். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது தனஸ்தானம். வாழ்க்கையில ரெண்டு விஷயங்கள் தேவை. ஒன்று லாபம் தேவை, இன்னொன்று தனம் தேவை. அதாவது இன்கமும் தேவை, சேவிங்ஸும் தேவை. அப்பொழுது இந்த சேவிங்ஸ் இரண்டாம் இடம் என்பது என்ன? சந்திரனை குறிக்கும். ஒருத்தருக்கு நல்ல பேச்சு வருது, நல்ல ஒரு முக வசீகரம் இருக்கிறது, செல்வ வளம் சேருகிறது என்று சொன்னால் அவர் அவரது அன்னையை போற்றுபவராக இருப்பார். இப்போ சிலருக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். எல்லார் வீட்லேயுமே அவங்கவுங்க பேசும்போது மம்மி நீ ஒரு டம்மின்னு சொல்கிற பழக்கமெல்லாம் உண்டு. டூ கே கிட்ஸ்லேருந்து மட்டும் இல்லை, எயிட்டி கிட்ஸும் அதை தான் செய்கிறாங்க. எனினும் பெற்றோரை மதிக்க துவங்கிவிட்டால் அவங்க நமக்கு நேரடியாக உதவ வேண்டும் என்று கிடையாது. இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய மாபெரும் ஆற்றல் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு உதவ துவங்கிவிடும். அதாவது சந்திரன் என்று சொல்லக்கூடியது நீரை குறிக்கும். நீரின்றி அமையாது உலகன்வான். அதாவது நம்ம உடம்புலயே ஒரு எழுபது எழுபத்தி மூணு சதவீதம் வெறும் நீர் தான். இந்த உலகத்திலும் எண்பது சதவீதம் தண்ணீர் தான். நாம பூமின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. அப்பொழுது இந்த நீரின் தன்மையை தாய் என்றும் தாய்மை என்றும் சொல்லக்கூடிய அந்த உறவுதான் குறிக்கிறது. சூரியன் என்று சொல்லுகின்றோம். ஜாதகத்துல ஐந்தாம் இடம் சூரியன், ஸ்டேட்டஸை குறிக்கக்கூடியது. ஒரு ஜாதகத்துல மூன்று ஆறு பத்து பதினொன்னுல லக்னத்திலிருந்தோ சந்திரனிலிருந்தோ சூரியன் இருந்து விட்டால் குறைவில்லாத பணம் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்படி இருந்தா அப்பொழுது அந்த சூரியன்ற உறவின் காரகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா தந்தை. இதுல நம்ம கண்கள் அப்படின்னு புலிப்பாணி சித்தர் சொல்லுவது தாயும் தந்தையும் தான், அதாவது சூரியனையும் சந்திரனையும் தான். அப்பொழுது முதலிலே நாம் நேரடியாக மதிக்க முடியுமா? நம்ம அம்மா அப்பா பண்ற செயல் எல்லா செயலையும் பொறுத்துக்க முடியுமா? சில சமயம் நம்ம அப்பா பண்ணக்கூடிய செயல் நமக்கே கூட கோபத்தை தரலாம். எனினும் ஜோதிடத்திலே நம்ம எந்த உறவோட அதிகமாக சண்டை போடுறோமோ அந்த உறவுக்கான காரகத்துவம் அதிக பாகையில் இருக்குமா. அதுக்கு பேர் ஆத்மகாரகன் அப்படின்னு பேர். உதாரணமா என் ஜாதகத்துல சூரியன் இருபத்தொம்போது பாகையில் இருக்கு. நான் வாழ்க்கையில யாரிடம் அதிகம் சண்டை போட்டேன்னா எங்க அப்பாட்ட தான் போடுவேன். எனக்கு அவருக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனால் நம்ம யார்கிட்ட சண்டை போடுவோம்? பல பிறவிகளாக நம்மளிடம் உறவாக இருக்கக்கூடியவர்கிட்ட தானே உரிமை இருக்கும். குறைந்த பாகையில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுடனும் சிரித்து பழகுவோம். ஏன்னா அவன்லாம் போன பிறவியில் நமக்கு கடன்காரனா இருந்தவன், நாம் அவனுக்கு கடன்காரனா இருந்தவன். அப்பொழுது உறவுகளிலே என்றும் நமக்கு பல பிறவிகளில் தொடர்புடையவர்கள் தான் தாய் தந்தையாக வருவார்கள். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. பணத்தை பற்றி என்ன சொல்கிறோம்? பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்பொழுது சுக்கிரன் என்பதும் நீரின் தத்துவம் தான். வாழ்க்கையில் எனக்கு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் வேண்டும் என்று சொன்னால் என் ஜாதகத்திலே சந்திரன் பலமாக இருக்கணும். சந்திரன் என்று சொன்னால் மனதை குறிக்கும். அப்போ என்னன்னா ஒரு யோகம் சொல்லுவாங்க, கஜகேசரி யோகம் அப்படின்வாங்க. கஜம் என்றால் குருவை குறிக்கும். குரு என்பது நமது இன்டலெக்ட்னு சொல்றோம் இல்லையா, அறிவை வந்து குருன்னு சொல்றோம். ஆனால் மனம் என்று சொல்லுவதை அவர்கள் புலி அப்படின்றாங்க. யானையும் புலியும் ஃப்ரெண்டாக இருந்தால் அது காட்டையே கண்ட்ரோல் பண்ணலான்ட்டு. மனம் என்று சொல்லக்கூடியது எமோஷன்ஸ், உங்களுடைய உணர்வுகள். ஒரு மனிதன் அதையும் தன் கட்டுக்குள் வைத்திருந்தால் அவனுக்கு கஜ கேசரி யோகம் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்போ என்ன அந்த தண்ணீருக்கு அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, நமக்கு உடலிலே தண்ணீர் குறைந்தாலும் பிரச்சனை, தண்ணீர் அதிகமானாலும் பிரச்சனை அப்படின்றதான் இன்றைய நவீன விஞ்ஞானம் சொல்லக்கூடிய கருத்து. வாழ்க்கையிலே இன்றியமையாத ஒரு சக்தி என்று சொன்னால் பணம். அதாவது பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் மட்டும் இல்லை, எவ்வுலகும் கிடையாது. நாம் என்னத்தான் ஆன்மீக நிகழ்ச்சி என்று சொன்னாலும் இங்கே ஆன்மாவின் தேடலை விட இந்த கரன்சியின் தேடல் தான் அதிகமாக இருக்கிறது. வாழ்க்கையிலே பொருளாதார பிரச்சனைகள் தேட வேண்டும், வாழ்க்கையிலே முன்னேற்றம் ஏற்றம் மாற்றம் வர வேண்டும் என்பதுதான் பலருக்கும் கவலை. நீங்கள் எந்த ஜாதகத்திலே எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த தசாபுத்தியாக இருந்தாலும் சரி, உடனே பணம் வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? எந்த ஒரு பொருளை நேசிக்கிறோமோ, எதனிடம் அன்பு செலுத்துகிறோமோ அதை நம் மனம் ஈர்க்க துவங்கிவிடும். ஏனென்று சொன்னால் மனம் என்பது சந்திரன். அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனதை ஒரு பொருள் பால் ஃபோக்கஸ் பண்ணணும். பண்ணாதான் அந்த பொருள் நம்மக்கிட்ட வசப்படும். இதில் இன்னொன்று ஒன்று தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் வழிபட்டால் உடனே எனக்கு கடன் அடைய வேண்டும் என்று தான் பாதி பேர் பணம் கேட்குறோம். ஆனால் பேங்க்கில் டெபாசிட் போடணும், முடிஞ்சால் ஒரு பெ பெரிய டீம்டு யூனிவர்சிட்டி வாங்கணும். கடவுளை பொறுத்த மட்டும் ஐந்து ரூபாவும் உருவாக்கி தரதும் ஒன்று தான், அவருக்கு ஐயாயிரம் கோடி உருவாக்கி தரதும் ஒன்று தான். அவரை பொறுத்த மட்டும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா பிரார்த்தனையுமே மிக மிக சிறிய விஷயம். ஆனால் நீங்கள் கேட்கும் போதே என்ன பண்ணுறீங்க, உங்கள் மனசில் ஒரு லிமிட்டேஷனை வச்சுக்கிறீங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, ஆண்டவா அடுத்த மாதம் இஎம்ஐக்கு என்ன செய்வேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி நினைக்காதீங்க. ஆண்டவா அடுத்த மாதம் இந்த க இதையே வாங்கணும், இந்த வங்கியிலே நான் டெபாசிட் போடணும்னு நினைங்க. இருக்கிறதுலையே விலை உயர்ந்த ஹோட்டல் வாசலில் போயிட்டு இந்த ஹோட்டலுக்கு நான் வாங்க வேண்டும்னு கற்பனை செய்யுங்க. முதலில் மனதினால் எண்ணத்தினால் ஒரு செயலை ஈர்க்க பழகுங்கள். அப்படி ஈர்க்கணும்னா என்ன பண்ணணும், உங்கள் பேக்கெட்டில் இது மாதிரி பணம் இருக்கும், ஒரு ரெண்டு நோட்டை வச்சுக்கோங்க பணத்தை. அந்த பணத்திடம் அன்பாக பேசுங்கள். பணமே உன்னை நேசிக்கிறேன், நீ என் வீட்டுக்கு வா, என்னிடம் நிறைய சேரு, எனக்கு இன்னொன்று பணம் வேணும்ப்பா, நிறைய பணம் வேணும். கேட்க பழகுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் கேட்க பழகுங்கள். நீங்கள் வந்து இதுக்காக பெ புதுசாக எதையும் மந்திரத்தெல்லாம் கற்றுக்க சொல்லலை. முதல்ல அது ஆசையாக அன்பாக பார்க்க துவங்குங்கள். இதில் பல ம என்னன்னா பலர் வந்து திட்டுவாங்க, அவன் குடும்பத்திலே யாரும் யாரோடையும் பேசுறது இல்லை, நானும் உட்பட, எல்லாரும் பணத்துடன் பேச பழகுறீங்களேன்னு. முதல்ல பதினஞ்சு நிமிஷம் காத்தால ராத்திரி, காத்தால ராத்திரி உக்காந்து பணத்தை எடுத்து நிறைய பணம் சேர்ந்துருச்சு, இன்னும் நிறைய பணம் என்கிட்ட வரணும் அப்படின்னு பேச துவங்குங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் மிக மிக எளிமையான பரிகாரம். இருக்கிறதுல ரெண்டு நோட்டு எடுக்கிறீங்க, அதுக்கிட்ட அன்பாக பேசுகிறீங்க, தங்கம் சாமி வாக்கன்னு எங்கள் வீட்டுக்குன்னு அதான் வரும். இதிலே மற்றொன்றையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டு வாசலில் ஒரு கதவு இருக்குது. அந்த கதவுக்கு பேர் என்ன, நிலை கதவு அப்படின்னா. உங்களை நிலைக்க வைப்பதனால் அதற்கு பெயர் நிலைக்கதவு. அந்த வாசல் கதவு என்பது உங்கள் குல தெய்வம். அதே போல உங்கள் வீட்டிலே படுக்கை அறையிலே இருக்கக்கூடிய கதவின் பெயர் மகாலட்சுமி அப்படின்னு பேர். அது வாடகை வீடாக இருக்கட்டும், சொந்த வீடாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தருதில்லை. அந்த கதவுக்கு முதல்ல ஒரு நன்றியை செலுத்த துவங்குங்கள். மற்றொன்று, உங்கள் அம்மா அப்பா பேர் சொல்லி கூப்பிடுவீங்களா, அம்மா அப்பான்னு கூப்பிடுவீங்களா?
அம்மா அப்பா, சம்டைம்ஸ் டேடி மம்மின்னு.
டேடி மம்மி எல்லார் வீட்லேயும் கூப்பிடுறது. அதே போலத்தான் குலதெய்வம். இப்போது வடநாட்டினர்லாம் இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு போய் குலதெய்வம் என்ன அப்படின்னு போய் கிராமங்களில் தேட முடியாது. அதுபோல் இருப்பவர்கள் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சாதாரண ஒரு வெள்ளி தகட்டில் எடுத்து குலதெய்வம் துணை அப்படின்னு எழுதி வச்சுட்டு அதை தினமும் வணங்குறாங்க. நல்ல செல்வச் செழிப்போடு தானே இருக்காங்க. குலதெய்வம் என்பது உங்கள் அம்மா அப்பா. அவங்க வந்து நீங்கள் பேர் சொல்லி அழைக்கணும், நேரில் வந்து என்னை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கல. முதலிலே அன்பு செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் டேடி மம்மின்னு கூப்பிட்டா இங்கே இருக்கிற அம்மா அப்பா உங்களுக்கு உதவுறாங்க இல்லையா? அதே தான் இங்கேயும் லாஜிக்கு. உங் சொல்லுங்கம்மா.
இப்போ ம், ம். இப்போ சில பேர் வீட்ல வந்து குலதெய்வம் நீங்க சொன்ன மாதிரி வெளிநாடு வெளியூர்கள், இப்போ நமக்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஜேர்னினா கூட நிறைய பேருக்கு லீவ் கிடைக்க மாட்டேங்குது.
ம் ஆமாம்மா,
ஸோ அந்த மாதிரி டைம்ல நீங்க சொல்ற மாதிரி பண்ணலாம் பரிகாரம். இன்னொன்று என்னன்னா, இப்போ ஃபோட்டோலாம் வச்சு கூட நம்ம கும்பிட்டுட்டாலும் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்குமா சார்?
கட்டாயமாக ஃபோட்டோவை வைத்து வழிபட்டாலும் இதை வந்து பதினான்காம் நூற்றாண்டிலே கெமிஸ்ட்ரியின் தந்தை என்று சொல்லக்கூடிய பரேசல்சஸ் என்று சொல்லக்கூடியவர் மிக பெரும் ரசவாதி.
ம்.
அவர் பல விஞ்ஞான மாற்றங்களை மட்டுமல்ல மெய்ஞானத்தை பற்றியும் கரு கண்டறிந்துள்ளார். அவர் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், நீங்கள் அன்னை மேரி மாதாவின் விக்கிரகத்தை வடிவத்தை அன்னை மேரி மாதா என்று நம்பி வழிபட்டாலும் அதே பலன் கட்டாயம் கிடைக்கும். உங்கள் மனதிற்கு ஒரு ஆற்றல் உண்டு, நீங்கள் எண்ணத்தை குவிக்க பழகுங்கள் என்கிறார். So we have to focus our thought. எண்ணத்தை குவிக்க பழகிவிட்டால் எங்கிருந்து அழைத்தாலும் அந்த குலதெய்வம் வந்து கட்டாயம் காக்கும், காப்பாற்றும், கரையேற்றும். அதனால தான் ஐந்தாம் இடத்தை குலதெய்வம் அப்படின்னா, நான்காம் இடம் என்பது கான்சியஸ் மைண்ட், எட்டாம் இடம் கான்சியஸ் மைண்ட்னா விழிப்புணர்வுல இருக்கும். இப்போ நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம், இது நான்காம் இடம்.
ஆமா. ம்.
எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது தியான மனநிலை, சப்கான்ஷியஸ் மைண்ட், துரியம் அப்படின்வான்.
ம். சப்கோ.
அதுக்கும் தாண்டி ஒன்று இருக்கு, பனிரெண்டாம் இடம் அன்கான்சியஸ், துரியாதிதம், தியானம் அப்படின்னு. ஐந்தாம் இடம் பதவி பூர்வ புண்ணியானாம்னா. அப்போ என்ன அந்த ஐந்தாம் இடம்னா, பசித்திரு தனித்திரு விழித்திருன்னு வள்ளல் பெருமான் சொல்கிறாரே, அதுக்கு பேர் பதவின்னு பேர். அப்பொழுது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், அது காசி மாநகரத்தை குறிக்கிறது. ஒன்பதாம் இடம் என்பது ராமேஸ்வரத்தை குறிக்கிறது, பாக்யஸ்தானம், ஃபியூச்சரை. லக்னம் என்பது நாம் நம்மை குறிக்கிறது. இது ஒரு முக்கோணம். அதனால தான் ஸ்ரீ சக்கரத்தில் முக்கோணம் இருக்கும், அந்த ட்ரையாங்கிள்லாம் இருக்கும். இப்போ எல்லாராலையும் காசி ராமேஸ்வரமும் நினச்ச உடனே போயிட்டு வர முடியுமா? முடியாது.
கண்டிப்பா முடியாது.
காலை ஒரு எட்டு எட்டரைக்கு ஏதான காசிக்கு போயிட்டு வந்தால் ட்ராவலாக வீட்டில் ஸ்மார்ட் டிவியில் உட்காந்து பார்க்கலாம். கரெக்டாக உங்களுக்கு அந்த காசி மாநகரம் போயிட்டு வந்தால் அங்கே தரிசனம் செய்தான், காசி விஸ்வேஸ்வரனையும் தாய் அன்னபூர்ணியும் பண்ணான்னும் போது அவனோட ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
ஒன்பதாம் இடம் அன்று மாலையே வீட்டில் அதே டிவியில் ராமேஸ்வரம் போயிட்டு வந்த வீடியோவையும் பார்க்கலாம்.
ம்.
பார்த்துட்டானா ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அவன் பூர்வ புண்ணியமும், அவனுடைய வருங்காலம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானமும் ஆக்டிவேட் ஆகி அவன் எங்கே இருந்தாலும் கட்டாயம் நன்மை தரும்.
ம்.
அண்ட சராசரங்களில் எங்கே இருந்தாலும் அந்த சிவபெருமானையும் அன்னை மகாசக்தியும் அழைத்தால் நன்மை அக்கணமே அவ்விடமே என்றுன்றதான் வாக்கு.
ம்.
அப்போ எங்கே இருந்தாலும் நாம் காணக்கூடிய காட்சி, சொல்லக்கூடிய சொல், நம் நினைவுகள், இவை நம் கர்மாவிலே ஒரு பெரும் தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தி நம் வாழ்க்கையிலே வாழ்வாங்கு வாழ வைத்துவிடும்.
ம்.
இதேக்காக தான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னால் பெரிய பரிகாரங்கள் செய்ய முடியவில்லையேன்னு. ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அது கிருஷ்ணருடைய அந்த பத்து அவதார லீலைகளை சொல்லும்.
ம்.
அது நம் லக்னத்திற்கும் நவ கிரகங்களுக்கும் பரிகாரமாக அமையும். நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா செங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் அப்படின்னு ஒன்று வரும்.
ம்.
அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை அவ்வப்போது தினமும் கேட்டாலே போதும், ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம்.
ம்.
ஏனென்று சொன்னால் கிருஷ்ணரின் அவதார ரகசியங்களில், உதாரணமாக உங்களுக்கு குரு ஜாதகத்தில் சரியே இல்லை அப்படின்னா வாமன அவதாரத்தை கேட்கணும். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் பிரச்சனை வந்தால் கிருஷ்ணருடைய லீலைகளை கேட்க வேண்டும். சூரியன் பிரச்சனைனா ராமரதை வந்து கேட்க துவங்கணும் வரலாறு அவ்வப்போது
ஸோ இந்த மாதிரி புராண கதைகளை கேட்கறது மூலமா பலன் கிடைக்கும்.
கட்டாயம் கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம் பிரபஞ்சம் என்பது தொண்ணூத்தாறு மில்லியன் ஒளி வருடங்கள் தோராயமாக சொல்கிறான் விஞ்ஞானத்தில். இதில் ரெண்டு சதவீதம் தான் கண்டுபிடிச்சிருக்கான். நம் மூளை என்று சொல்லக்கூடியது தொண்ணூத்தாறு பில்லியன் நியூரான்ஸ்ன்றான். அதாவது பிரபஞ்சத்துக்கும் நம் மூளைக்கும் தொடர்பு உள்ளது. இந்த ஒவ்வொரு நியூரானும் நம் எண்ணங்களில் கதைகளாக தான் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணியிருக்கின்றான். நம்ம குழந்தையா பிறந்ததுலேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த பிரெயின் நான் கதைகளாக தான் ஸ்டோர் பண்ணியிருக்கு. இப்போ நான் உங்களை பார்க்குறேன், நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, நீங்கள் குழந்தை பருவத்திலேருந்து நீங்கள் சந்தித்த அனைத்தையுமே உங்கள் பிரெயின் கதைகளாக தான் ஸ்டோர் பண்ணியிருக்கு. உங்கள் கர்மா என்று நடக்கக்கூடிய வருங்காலமும் கதைகளாக தான் நிகழ நிகழப்போகுது. இது ஒரு ஹாலோகிராஃபிக் இல்யூஷன், இது ஒரு மாயை. இந்த மாயையை கதைகள் என சொல்லக்கூடிய மற்றொரு மாயை, அதுவும் ஒரு இன்ஃபர்மேஷன் டேட்டா இன்புட்டு தானே. உங்களுக்கு இது தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து ஒரு குவாண்டம் கணினி நம் உடல் என்பது. இதை இயங்கக்கூடிய கணினியிலே வேறொரு தகவல் பதிவை ஏற்றிவிட்டால் இந்த வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களை நீக்க துவங்கிடும். ஏனென்று சொன்னால் இது மைண்டுக்குள்ள கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமிங் அஃபர்மேஷன், ஒரு நேர்மறை பதிவுகளை செயற்கையாக உண்டு பண்ணுவது போல் தான் இந்த கதைகளை கேட்பது. தினமும் காமன் நேரம் ஏதோ ஒரு புராண கதைகளை கேளுங்க. அதில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் உங்கள் மனதிலே ஒரு பாதிப்பை, ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையிலே பெரும் நன்மைகள் ஏற்பட துவங்கிவிடும். அதனால தான் சனீஸ்வரரை புராணம் என்றான், சனீஸ்வரரை கர்மகாரகன் என்றான். எனவே அவ்வப்போது இந்த கதாகாலட்சேபம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதை கேட்பது ஒரு பெரும் பயன் தரும். அதற்கு இப்போ தான் யூடியூப்னு ஒன்று வந்துருச்சு. கரெக்டாக அப்பப்போ கூகுள் பண்ணிங்கன்னா வந்துடும். தினமும் கேட்கலாம். டூ கே கிட்ஸுக்கு கூட பெரும் நன்மைகள் ஏற்பட துவங்கிடும். சொல்லுங்கம்மா.
ஓகே.
அடுத்தது, ஜாதகத்திலே சிலருக்கு கஜகேசரி யோகம் இருக்காது.
ம்.
ஜாதகத்திலே குருவும் சந்திரனும் சேர்ந்து செயல்படலை அப்படின்னு பலரும் நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நாங்கள் என்ன செய்யலாம்? அடுத்த ஒரு இது, வீட்டில் ஒரு டம்ளர் பாலை எடுத்துக்கோங்க, அதில் ஒரு சிட்டிகை மஞ்சளை போடுங்க, மிளகை போடுங்கள், சற்று சர்க்கரையை மிக்ஸ் பண்ணுங்க. இது என் குருநாதர் சொல்லி கொடுத்தது. இதை அருந்தி விட்டு, மஞ்சள் என்பது குருவின் காரகத்துவம், மிளகு என்று சொல்லக்கூடியது செவ்வாயை குறிக்கும், சர்க்கரை என்று சொல்லக்கூடியது சுக்கிரனை குறிக்கும், பால் என்று சொல்லக்கூடியது சந்திரனை குறிக்கும். இதையெல்லாம் கலந்து எடுத்து வைத்து விட்டு, இதுக்கும் மந்திரமெல்லாம் தேவையில்லை, அன்னை பராசக்தியே சிவபெருமானே இந்த உணவை தருவதற்கு ஒரு நன்றி அப்படின்னு மனசார உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாரோ அவங்கள நினச்சிட்டு ஒவ்வொரு நாளும் சற்று பருகுங்கள்.
ம்.
எப்பொழுது உணவிற்கு நன்றி சொல்ல துவங்குகிறோமோ நம் வாழ்க்கையிலே கஜகேசரி யோகம் எவ்விதமாவது ஏற்பட்டு நலம் ஏற்படும் என்பார் என் குருநாதர். அதை நான் அனுபவத்திலே கண்டிருக்கிறேன். இப்போ என்ன பண்றாங்கன்னா, வெள்ளியங்கிரிக்கு போகணும், மலைக்கு போகணும்லாம் ட்ரை பண்றாங்க.
ம். அதுவும் நிறைய ஜ- ம்.
உடல் நலத்தை கவனிக்கிறது இல்லை. அஞ்சாறு பேர் அங்கங்கே உதாராங்க. முடிந்த மட்டும் அவ்வாறு ஆலயத்துக்கு உங்கள் உடல்நிலை ஒத்துழைக்கலைன்னா செல்லாதீங்க. வீட்டிலேயே சாமி படத்தை வச்சுட்டு, நீங்கள் ஏற்கனவே கேட்ட கேள்வி நல்ல கேள்வி, இல்லத்திலேயே வச்சுட்டு மனசார வழிபட்டு, இது மாதிரி ஒரு சின்ன டைனிங் டேபிளில் கூட வச்சுட்டு ஒரு வயசானவங்க ஒரு ஒம்பது தடவை சுற்றி வந்தாலும் பௌர்ணமி என்று என் குருநாதர் சொல்லுவார், கிரிவலம் சென்ற பலனை குருவலம் தரும் அப்படின்வார்.
ஆமா. ம்.
என்னன்னா, ஒரு உடல் நலம் சரியில்லை, ஒரு எண்பது வயசுல இருக்கீங்க, அறுபது வயசுல இருக்கீங்க, முடியலைன்னா உங்கள் டாக்டர் அங்கெல்லாம் போகாதீங்கன்னு அட்வைஸ் பண்ணா அங்கெல்லாம் போகாதீங்க. வீட்டில் சாமி படத்தை வச்சுக்கோங்க ஒரு டைனிங் டேபிளில் கூட. பொறுமையாக அந்த டைனிங் டேபிளை ஒம்பது தடவை சுற்றி வாங்க, அங்கேயே சாமியை கும்பிட்டுருங்க, வீட்டில் இருங்க. உங்கள் உடல் நலன் உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் குடும்பத்திற்கும் அவசியம். எந்த ஒரு பிரார்த்தனை செய்வதாக இருந்தாலும் உடல் நலனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்யுங்க. சொல்லுங்கம்மா.
ம். இப்போ வந்து அதே கேள்விதான் சார். இப்போ வந்து இந்தந்த ராசிக்காரர்கள் இந்தந்த கோயிலுக்கு போங்க, பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா ஜென்ரலா பன்னெண்டு ராசிக்காரர்களும் செய்யக்கூடிய சுலபமான ஒரு பரிகாரம்னா என்ன சொல்வீங்க சார்?
பனிரெண்டு ராசிக்காரர்களும் செய்யக்கூடிய சுலபமான பரிகாரம்னா, நான் சொன்னதை போல ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு கிருஷ்ணருடைய கதைகள் இருக்கு. அந்த கிருஷ்ணரோட கதைகள்ல உதாரணமா சனியும் கேதுவும் சேர்ந்திருந்தால், சனி என்றால் மிருகத்தை குறிக்கும், கேது என்றால் உடலில் ரோமம் உள்ள மிருகத்தை குறிக்கும்.
ம். ம்.
அப்ப சனியும் கேதுவும் சேர்ந்திருந்தால் ஜாம்பவதி, ஜாம்பவான் அப்படின்னு ஒரு கதை உண்டு.
ம்.
கரடியாக வந்தார், கண்ணன் அவருடன் சண்டை போட்டார் அப்படின்லாம் உண்டு.
ஆ.
அந்த கதையை கேட்கலாம் நான் சொல்றது.
ம்.
அதே போல ஸ்ரீமத் பாகவதத்தில் காளிங்க நர்த்தனம் ஆடினார் அப்படின்னு ஒரு கதை வரும் கிருஷ்ணர்து.
ம்.
இப்போ நிறைய பேர் பயப்படுறது இந்த ராகு கேது தோஷம், எனக்கு நாகதோஷம் இருக்கா, சர்ப்ப தோஷம் இருக்கான்னு.
ம். ம்.
ஏதோ ஒரு தோஷம் இல்லைன்னா உலகத்துல நீங்களும் பிறந்திருக்க போறதில்ல, நானும் பிறந்திருக்க போறதில்ல.
ம்.
இதுல வந்து யாருமே எந்த தோஷமும் இல்லாத ஜாதகம் என்று சொன்னால் என் குருநாதர் சொல்வார், அவன் சோம்பேறியா தான் இருக்க போறான்.
எவன் வாழ்க்கையிலே தோஷம் இருக்கிறதோ அவன் தான் வாழ்க்கையில மற்றவருக்கு சந்தோஷத்தை தரணும்னு வாழ்க்கையில ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருவான். உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் எலான் மஸ்க் ஜாதகத்திலேயே தோஷம் இருக்கு. நாம சொல்லக்கூடிய அம்பானின்னு சொல்றோம் இல்லையா, அவர் ஜாதகத்திலேயே ஆறாம் இடத்துல அத்தனை கிரகம் இருக்கு. அவர் போராடலைன்னா ஜெயிச்சிருக்க முடியுமா? அப்போ தோஷமுள்ள ஜாதகத்தில் இருக்கிறவங்க தான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி பலருக்கும் அவங்க வேலை தராங்க, வாழ்வு தராங்க. அப்போ அப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்னா, யூடியூப்ல நம்ம செங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர்னு ஒரு மகானுடைய பாகவதம்னு ஒரு இருக்கும். தினமும் கால் மணி நேரம் கால் மணி நேரம் கேட்க துவங்குங்கள். நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாகவே வாழ்க்கையிலே மிக பெரும் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் வந்துவிடும். அந்த குருவாயூரப்பன் கிருஷ்ணன் பெரும் மாற்றங்களை அவன் கதையை கேட்டாலே செஞ்சிருவான். நீங்க அங்க போயிட்டு வரணும்னு கூட தேவையில்லை. எனவே அவ்வப்போது இயலும் போதெல்லாம் பாகவதம் கேளுங்கள் யூடியூப்லேயே.
இது வரைக்கும் நாங்க கேட்ட கேள்விகளுக்கு மிகவும் சுவாரஸ்யமான சிறப்பான விளக்கங்களும் கொடுத்தீங்க. ரொம்ப சுலபமான பரிகாரங்களும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
அம்மா, இந்த நிகழ்ச்சி காணும் அனைவருக்கும் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் பேரருட்கணை கருணையினாலே அனைத்து நன்மைகளும் நிகழட்டும். ஓம் ஸ்ரீ சுகர்.